டிரைவிங் பண்ணுறவங்களுக்கு, ரொம்ப டூ வீலர் அதிக தூரம் ஓட்டுறவங்க, இல்லை ரேப்பிடோவில் டூ வீலர் ஓட்டுறவங்க, இல்லை வந்து கால் டாக்ஸி ஓட்டுறவங்க, இல்லை ஒரு பஸ்ஸு, காரு, இல்லை ட்ரெயின் பைலட், இந்த மாதிரி டிரைவிங் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு யூஸ்வலாக ஸ்பைனல் கார்டு இஷ்யூஸ் ரொம்ப வருது. நெக் பெயின், பேக் பெயின்லாம் வந்துட்டு ரொம்ப சிரமப்படுறாங்க. கழுத்தில் வலியோடு இல்லாமல் அவங்களுக்கு தலை சுத்தல், இம்பேலன்ஸ், காதுக்குள்ளே ஊன் சவுண்டு, இந்த ஒரு பக்க தலைவலி, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, கையில் கரண்ட் விடுற மாதிரி, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்போ அவங்க பேனிக் ஆகுறாங்க. அது இல்லாமல் அவங்கள நம்பி ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பஸ் டிரைவர்னு வச்சுக்கோங்க, அவங்கள நம்பி 50 பேர் 100 பேர் உட்காந்துருக்கிறப்போ அவங்களுக்கு ஒரு இம்பேலன்ஸ் வந்தாலோ இல்லை கிடினஸ் வந்தாலோ அவங்க கண்ட்ரோலை இழந்து, ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கிறப்போ கண்ட்ரோலை இழந்து ஆக்சிடென்ட் நடக்கவும் நிறைய உயிர் சேதம் வரவும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக சரி பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து எக்ஸசைஸில் தான் க்யூர் ஆகும். எதுக்காக இந்த மாதிரி இருக்குன்னா, நீங்கள் வந்து டிரைவ் பண்ணுறப்போ ஒரு அதிர்ச்சி ஷாக் வருது இல்லைங்க, அந்த நிலத்திலிருந்து. நம்ம ஊர் ரோடு ரொம்ப ஃபைனாக இல்லை, கொஞ்சம் குண்டு குழியுமாக இருக்கிறது, அது ஒன்று. ரெண்டாவது ஷாக் அப்சார்பர் சூப்பராக இருக்கிற மாதிரி ஒரு பென்ஸ் பஸ்ஸாக நம்ம ஊரில் மோஸ்ட் காமனாக இருக்குது, நார்மல் பஸ்ஸஸ். அப்புறம் அதே மாதிரி தான் டூ வீலரில் நிறைய ஷாக் அப்சார்பர் பேடாக இருக்கிறது, மோசமாக இருக்கிற மாதிரி வண்டிகள்லாம் இருக்குது. இதனால் என்ன ஆகுதுன்னா, ஸ்பைனல் கார்டு அந்த ஷாக்கை தாங்கி தாங்கி ஒரு குறிப்பிட்ட சுச்சுவேஷனில் ஸ்பைனல் கார்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. ஒன்று எலும்பு தேய்மானம், சர்வைக்கலில் சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், இல்லை ஜவ்வு வீங்கிருக்கிறது டிஸ்க் பல்ஜ், ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது டிஸ்க் புரோட்ரூசன், ஜவ்வு விலகிறது டிஸ்க் ப்ரொலாப்ஸ், நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது பிரேக்கியல் நியூராலஜியா. அது மாதிரி இடுப்பில் லம்பர் ஸ்பாண்டிலைட்டிஸ், இடுப்பில் எலும்பு தேய்மானம், ஜவ்வு வீங்கிறது டிஸ்க் பல்ஜ், ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது டிஸ்க் ப்ரோட்ரூசன், ஜவ்வு விலகிறது டிஸ்க் ப்ரொலாப்ஸ் அண்ட் சயாட்டிக்கா, இடுப்பில் சயாட்டிக் நரம்பு அமுத்தி இருக்கிறது. இந்த மாதிரிலாம் நடந்து சயாட்டிக்கா வந்துச்சுன்னா இடுப்பில் வலி, பெட்டெக்ஸ் தொட கெண்டைக்கால், பாதத்தில் வலி, ஒரு சைடே வீக்னஸ், ஒரு சைடே விரல் மரமரப்பு, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இந்த மாதிரி டிரைவர்ஸ்க்கு அதிகமாக இருக்கிறதுனால அவங்க ரொம்பவுமே அவங்களோட வாழ்வாதாரம், தொழில் எல்லாமே பாதிக்கப்படுது. இந்த மாதிரிலாம் இருந்தால் எக்ஸசைஸ் தான் இதுக்கு தீர்வு. இப்போ சில எக்ஸசைஸ் இந்த இதில் சொல்லித்தரேன். இப்படி ரொட்டேஷன் கிளாக் வைஸ் பண்ணுறது 7, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணுறது 7, ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைசஸ் 7. அதுக்கப்புறம் இப்படி கை கோர்த்து 1 2 3 4 5 6 7 8 9 10 கீழே போட்டு அந்த மாதிரி ஒரு 7 தடவை நீங்கள் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி கை விரல் வச்சுட்டு பின்னாடி மேல் தலையில் வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10, இந்த மாதிரி ஏழு தடவை பண்ணலாம். 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது. இடுப்புக்கும் நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது. அந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி நீங்கள் நார்மல் ஆயிடலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.